YouTube channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா, பன்னிரெண்டு ராசிக்காரங்க என் எப்படிப்பட்ட தானங்கள் கொடுக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு ஆகட்டும் அல்லது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ தானம் அப்படின்னு பார்த்தோன்னா எதற்காக தானம் செய்கிறோம்? பொதுவாக வந்து நம்ம கர்ம வினைகள் குறையணும். ஒரு சிலருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திலேருந்து இந்த இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று இந்த நான்கு லக்னங்கள், அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த நான்கு லக்னத்தில் யார் பிறந்திருக்கீங்களோ கட்டாயம் உங்களுக்கு முன்ஜென்ம கர்ம வினைங்கிறது தொடர்பில் இருக்கும். நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் நீங்கள் பலன்கள் அப்படிங்கிறதே அனுபவிச்சுட்ருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க, போன முற்பிற முன் ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சனோ இந்த ஜென்மத்தில் இப்படி படுத்தி எடுக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி புலம்பல் நிறையா கேட்டிருப்பீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம செய்த கர்ம வினைகள் மட்டும்தான். ஸோ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு வினை பயன் வந்து நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை வந்து எப்படி நீக்குவதுன்னா இந்த தானத்தின் வழியாக தான் நமக்கு வந்து அந்த தடங்கள் ஆகட்டும், ஒரு துன்ப நிலைகள் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நீங்கும். அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களே வந்து தானத்தை வந்து நிறைய லெவலில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா ஆடை தானம், உணவு தானம், இது ரெண்டும் தான் வந்து மேலோங்கி இருந்தது. ஆனால் இப்போ நடைமுறையில் பார்த்தோன்னா நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் வருதோ அதற்கு நிகரான துன்பமும் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து அந்த துன்பத்திலிருந்து எப்படி வெளிவரது, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே எந்தெந்த தானங்கள் சிறப்பு ப சிறப்பான ஒரு பலனை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த ராசியாக பார்த்தோன்னா தனுசு ராசி. யாரெல்லாம் வந்து இந்த தனுசு ராசியில் பிறந்திருக்கீங்களோ உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானாக வராரு. ஸோ குரு பகவானாக வரனால நீங்கள் கொடுக்க வேண்டிய தானம் அப்படின்னா வியாழக்கிழமை அன்று தான் கொடுக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வருஷம் ஒரு முறையாவது உங்கள் கையால் மஞ்சள் வஸ்திரம் வந்து வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை நூற்றி எட்டு கொண்டக்கடலை மாலை சாற்றி வருஷம் ஒரு முறையாவது இதை செய்யுங்க, ராசிநாதனை குளிர வைக்கிறதுக்கு. அப்போ தான் உங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து தீர்வுங்கிறதே கொடுக்க ஆரம்பிப்பார். இது வந்து நம்ம பொதுவாக செய்கிறது. இல்லை வாழ்க்கையில் ஒரு கர்ம வினையினால் ஒரு பிரச்சனைகள் இருக்குது, தொடர்ந்து துன்பங்களாகவே இருக்குது, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் பர்டிகுலராக செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பார்த்தோன்னா யானை பொம்மை, மரத்தினால் செய்யப்பட்ட யானை சிலைகளை வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்கணும். சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகருக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து ஆசிரியராக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் தாராளமாக இந்த தானத்தை வந்து கொடுக்கலாம். இந்த சிலைகள் கொடுக்கும் பொழுது ஒற்றை சிலையாக என்றைக்குமே கொடுக்கக்கூடாது.
ஸோ அதுவுமே வந்து ஜோடியாக தான் இருக்கணும். ஏன்னா அதை அதை வந்து பிரித்த பாவங்கள் நமக்கு வந்து சேர்ந்து விடும். அதனால் வந்து ஜோடியாக இருக்கக்கூடிய மரத்தினால் செய்யப்பட்ட யானை சிலைகளை நீங்கள் உங்களுடைய குருவாக நினைக்கக்கூடிய ஆசிரியருக்கு கொடுத்தாலோ அல்லது சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகருக்கு கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குழந்தைங்க இருக்கா, அவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தர் கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து வியாழக்கிழமையன்று குரு ஹோரையில் நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது அதிகப்படியாக வந்து கிடைக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு குழந்தை பாக்கிய தடைகளாக இருந்தாலும் சரி, சுகார சுபகாரிய தடைகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே நீங்கி வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு முயற்சி செய்கிறீங்க, சொந்தமாக வீடு கட்ட முடியல அப்படிங்கிற சிந்தனையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சொத்து தகராறு இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து நீங்குவதற்கான ஒரு சிறந்த தானமாக இந்த தானம் வந்து அமைச்சு கொடுக்குது.